வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மந்தாது ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் ஆகிய நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகம் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தழமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீட்பராம் நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சிமிகு மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுவோம் மீட்பளிக்கும் பாறையாம் அவருக்கு அக்கழிப்புடன் பாடுவோம் துன்புறும் ஏழையின் துன்பப்படுகின்ற இறைவனை நோக்கி கதறுவதையும் கடவுள் அவனுக்கு பதில் கொடுப்பதையும் நம்பிக்கையினுடைய கீதமாக திருப்பாடல் எண்பத்தி ஆறு அமைக்க பெற்றிருக்கிறது திருத்தூதர் புனித பவுல் கொருந்தியர்களின் இரண்டாம் மடல் முதல் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காவது வசனங்களில் சொல்லுவார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள் அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று அவரை நாம் போற்றுவோம் கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார் என்று சொல்லுகிறார் புனித பவுலினுடைய நம்பிக்கையை நமதாக்குவோம் கடவுள் நம்முடைய துன்பங்கள் இன்னல்கள் இடர்பாடுகள் சோதனைகள் நம்முடைய துயரங்கள் வேதனைகள் விரக்திகள் அனைத்திலும் நமக்கு ஆறுதல் தருகிறார் நம்மோடு அவர் பயணிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் எண்பத்தி ஆறை இணைந்து வாசிப்போம் ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதிலழியும் ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் ஆனேன் என் உயிரை காத்தருளும் ஏனெனில் உன் மீது நான் பற்றுடையவன் உம் அடியானை காத்தருளும் நீரே என் கடவுள் உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என் தலைவரே என் மேல் இரக்கமாயிரும் ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும் என் தலைவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஏனெனில் என் தலைவரே நீர் நல்லவர் மன்னிப்பவர் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர் ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு செவிகொடும் உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருள் என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மண்டாடுவேன் நீரும் எனக்கு பதிலளிப்பேன் என் தலைவரே தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர் உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையும் இலர் என் தலைவரே நீர் படைத்த மக்கள் இனத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர் உமது பெயருக்கு மாட்சி அளிப்பார் ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர் வியத்தகு செயல்கள் புரிபவர் நீர் ஒருவரே கடவுள் ஆண்டவரே உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியே எனக்கு கற்பியும் உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் நஞ்சை ஒருமுகப்படுத்தும் என் தலைவரே என் கடவுளே என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன் என்றென்றும் உமது பெயரை மாட்சிப்படுத்துவேன் ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு மிக பெரிது ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தியது இறைவா செருக்குற்றோர் எனக்கெதிராய் எழுந்துள்ளனர் கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை என் தலைவரே நீரோ இறக்குமிகு இறைவன் அருள் மிகுந்தவர் விரைவில் சினமுறாதவர் பேரன்பும் சொல்லுறுதியும் பெரிதும் கொண்டவர் என்னை கண்ணோக்கி என் மீது இறங்கும் உம் அடியானுக்கு ஆற்றலை தாரும் உம் அடியாளின் மகனை காப்பாற்றும் உன் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு காட்டுகிறது அதைக் கண்டு என் எதிரிகள் நாணுவார்கள் ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்புத்தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு யோபு நூலிலிருந்து வாசகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் என் தாயின் இன்று பிறந்த மேனியனாய் யான் வந்தேன் அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன் ஆண்டவர் அளித்தார் ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் ஆண்டவரது பெயர் போற்ற பிறகு நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமறுமொழி கடவுளே என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும் என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணியச் செய்தருளும் எனக்கு வாழ்த்தருளும் கடவுளே என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கடவுளே என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும் சக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியும் உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் இப்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறிவு இரக்கத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக ஆமே ஆண்ட எங்களுக்கு உமது இறக்கத்தை காட்டியருளும் உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும் மன்றாட்டுகள் கடவுள் அன்பாய் இருக்கிறார் அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார் கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் இயேசு கிறிஸ்துவில் கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என காண்கிறோம் அவருடைய அன்பின் மீது நாம் கொண்ட நம்பிக்கையை புதுப்பிப்போம் ஆண்டவராக இயேசுவே நீரெம்மை அன்பு செய்து எமக்காக உண்மையே கையெழுத்தீர் இக்காலை நேரத்தில் நீர் எங்களுக்கு வாழ்வையும் ஒளியையும் வழங்கியுள்ளீர் இத்தகைய மேலான குடைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவராக இயேசுவே நீரெம்மை அன்பு செய்து எமக்காக உண்மையே கையெழுத்தீர் நீர் ஒருவரே வருங்காலத்தின் தலைவர் என்ன நடக்கப் போகிறதோ என்னும் அச்சத்தினின்றும் நம்பிக்கையின்மைன் நின்றும் எங்களை காத்தருளும் ஆண்டவராக இயேசுவே நீரம் அன்பு செய்து எமக்காக உண்மையே கையளித்தீர் தனக்கென எதையும் தேடும் பேராசை அன்பிற்கு இல்லை இன்று எங்கள் தன்னலத்தை அகற்ற எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தும் ஆண்டவராக இயேசுவே நீரம்மை அன்பு செய்து எமக்காக உண்மையே கையளித்தீர் எம்மிடம் உமது அன்பு அனைத்து தடைகளையும் மேற்கொள்ளச் செய்யும் எங்களுடைய நம்பிக்கை எதிர்நோக்கு பொறுமை எவ்வித வரம்பும் இன்றி வளரச் ஆண்டவராக இயேசுவே நீரமை அன்பு செய்து எமக்காக உண்மையே கையளித்தீர் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல மன்றாடுவோமாக ஆண்டவராகிய கடவுளே உமது ஞானத்தில் எங்களை படைத்து உம் பராமரிப்பால் எங்களை ஆண்டு நடத்துகிறேன் உமது தூய ஒளியால் எங்கள் இதயத்தின் உள் ஆழத்தை ஊடுருவீரலும் இதனால் எங்கள் வாழ்வு எப்போதும் உமக்கு உண்மையுள்ள பணியாக அமைவதாக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கன்னியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆமேன்